சுற்றுச்சூழலை பாதிக்கும் வகையில் கணவாய் ஓடு, நண்டு ஓடு, இறால் ஓடுகளை கொண்ட கழிவுப் பொருட்களை பொதுமக்கள் பயன்படுத்தும் குளத்தில் சமூக விரோதிகள் இரவோடு இரவாக கொட்டிவிட்டனர். அதனால் அப்பகுதியில் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகாவில் உள்ள திருப்புனவாசல் காவல் சரகத்தில் உள்ள ஏனாதி கிராமத்தில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள பொதுமக்கள் பயன்படுத்தும் குடித்தண்ணீர் குளத்தில் இறால் கம்பெனியில் உள்ள கழிவுப் பொருட்களான நண்டு ஓடு, இறால் ஓடு, கணவாய் ஓடு போன்ற கழிவுப் பொருட்களை 300 குடும்பங்கள் வாழும் ஏனாதி குளத்தில் இரவோடு இரவாக இறால் கம்பெனி நடத்தும் சமூக விரோதிகள் குளத்தில் கொட்டிவிட்டு சென்றதால் பல தொற்று நோய்கள் இதிலிருந்து உருவாகும் என்று பொதுமக்கள் அச்சத்துடன் உள்ளனர். இந்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊராட்சி மன்ற தலைவர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வட்டாட்சியர் வரும் வரை காத்திருந்து வட்டாட்சியர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இந்த கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்தி விடுகிறேன் என்று கூறிய பின்னர் ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்தினர். இருந்தாலும் இதன் பின்பு எதுவும் தொற்று நோய் உண்டாகுமோ என்ற அச்சத்தில் பொதுமக்கள் உள்ளனர். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கிழக்கு கடற்கரை சாலையில் இயங்கும் இறால் கம்பெனிகளை ஆய்வு செய்து அதற்கு சீல் வைக்க பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.